உனக்குத்தான் அந்த சாங். அவ்வளோதான் நம்ம விதி. தலையெழுத்து. ஆடு வச்சிருந்தேன், மாடு வச்சிருந்தேன், ஆயிரத்தி முந்நூறு ஆடு செம்புரி ஆடு வச்சிருந்தேன். அதை மேய்க்க பன்னிரெண்டு பேரை சம்பளத்துக்கு வச்சிருந்தேன். சோலையம்மாள் பற்றி பொன்னையா ஆட்டியாவ ரெட்டை குட்டி பொட்டு குட்டி எட்டு ரூபாய்ன்னு வாங்கலாமா? உங்களுக்கு தான் அந்த பாட்டு. ஆடு வச்சிருந்தேன். இந்த பாட்டை படிக்க விட மாட்டாங்க. சோலையம்மா பட்டி பழனிசாமி யார் பேருக்கு அர்ச்சனை பண்ணணும்னு சொல்லாமல் போயிட்டேன். அவனுக்கு ஒரு தேங்காய் மாலை எடுத்து கொடுங்க. இந்தா வந்துருச்சுங்க அண்ணே. ஏன் கையில் கட்டு போட்டிருக்க? எங்கனையும் போய் ஒளிஞ்சு விளையாண்டுட்டியா? சரி சரி, கப்ளிங் அடிச்சுக்க. அரிசி ஒரு கிலோ ஆயிரத்தி அறநூறு, இலை நூற்றி எண்பது, கப்பு நூற்றம்பது. பின்னாடியா? சரி சரி. Konnayampatti A Saravanan, M S brothers, P Nagaraj, Vetrivel நண்பர்கள். கடுகு ரெண்டு ரூபா. எங்கிட்டா? சார் சாரி, நீ ஏன்ட்ட போய் இதை கொடுக்கலாமா? ரொம்ப நன்றி அண்ணே. பாட்டு பாடுவோமா வேணாமா? ஆ விட மாட்டேன், வேற பாட்டு பாடுவான். வேணா மது பழக்கம், வேணா முன்னே குடி பழக்கம், வீணா நமக்கு உடம்பு கட்டு, இந்த குடினால குடலு வேகுமே, இந்த பாழா போன குடிய குடிச்சா ஊருகள்ல நம்ம குடும்பத்தை சிரிச்சு பேசிடுவேன். நமக்கு வேணா முன்னே குடிப்பழக்கம், சுத்தமாவே வேணாம் முன்னே மது பழக்கம், வீணா காசை போட்டு சரக்கு அடிச்சாலும் நம்ம குடலு வந்து கிட்னி நொந்து போயிரும் முன்னே. நம்ம அப்பே ஆத்தா கட்டுன மனைவி நமக்கு பிறந்த பிள்ளையெல்லாம் இந்த குடியை தொடர்ந்து குடிச்சா நல்ல சோறு திங்க முடியாது. மற்ற பிள்ளைய மாதிரி நம்ம பிள்ளைய சுதந்திரமா இருக்க முடியாது. பெத்த தகப்பேன் தினசரி தண்ணி அடிக்கிறேன், அந்த தண்ணி பாட்டுகளோட விலை நூற்றம்பது இரநூறு. ஆனால் நூற்றம்பது இரநூறு இருந்துச்சுன்னா பிள்ளைக்கு நல்ல நினைச்சது மாதிரி தீமண்டாம் வாங்கி கொடுக்கலாம்.
ஆனா நீ குடிச்சு புட்டு படுத்ததுனால ஐசு வண்டி வீட்டுக்கு முன்னாடி வந்து பேங்க பேங்கன்னு அடிக்கிறியா. அப்ப பச்சை புள்ள ஓடி போய் நம்ம அப்பா குடிச்சு போட்டிருந்த பாட்டிலு இங்கதான் கிடக்குன்னு நீ நூற்றம்பது இரநூறுக்கு குடிச்சு போட்ட பாட்டில் வெறும் பத்து ரூபாய்க்கு போட்டு உன் புள்ள ஐசு வாங்கி திங்கிதுன்னே. இந்த கொடுமை எந்த நாட்டிலும் இல்லைன்னு தமிழ்நாட்டில் அதிகமாக இருக்கு. சுதாரிச்சு பொழைச்சிக்கிட்டீங்கன்னா பேரு வாங்கலாம். இல்லை சரக்குத்தான் உலகம்னு நினைச்சா சீக்கிரமா நீர்மலைக்கு போகலாம். வேணாம் மது பழக்கம், வேணாம் முன்னே குடி பழக்கம்,
வேணாம் மது பழக்கம், வேணாமனே குடி பழக்கம்.
வேணாம் மது பழக்கம், வேணாம் முன்னே குடி பழக்கம். வீணா உடம்பு கட்டு குடலு வேகுமே, உன் ஆசை மனைவி உள்ள தெருவில் வாடுமே, உன் ஆசை மனைவி உள்ள தெருவில் வாடுமே. பத்து வயசு புள்ள என் தங்க, என் ஐயா, என் சாமி, எங்க அண்ணன் தம்பிகளா, பத்து வயசு புள்ள செருப்பு இல்லாம பள்ளிக்கூடம் போற உள்ள சட்டை கிழிஞ்சு போச்சு வாங்கி தந்தையா இடியன், சட்டை கிழிஞ்சு போச்சு வாங்கி தந்தையா. பட்ட டாஸ்மாக் கடை குடியத்தான் நீ மறந்தாயா, பட்ட டாஸ்மாக் கடை குடியத்தான் நீ மறந்தாய். அதுக்கு வேணாம் மதும் பழக்கம் நமக்கு வேணாம் முன்னே குடி பழக்கம். ஐசட்டை ஏன் இந்த நோண்டு நோன்ற ஜாமி. நூறு ரூபாய் இருந்தா ஒரு நாளைக்கு ஒரு குடும்பத்துல நூறு ரூபாய் இருந்தா நூறு ரூபாய் இருந்தா அரிசி வாங்கலாம். சோத்துக்குத்தேன் நூறு ரூபாய் இருந்தா அரிசி வாங்கலாம். நீ நூத்தம்பது சேர்த்து வச்சு கோற்று வாங்குற, நீ நூத்தம்பது சேர்த்து வச்சு கோற்று வாங்குற. அதுக்கு வேணாம் அது பழக்கம் நமக்கு வேணாம் முன்னே பாலா போன குடி பழக்கம். அரசாங்கம் விற்கத்தான் செய்யும் முன்னே, அரசாங்கம் விற்கத்தானே செய்யும் முன்னே நம்ம மதுவை ஒழிக்கணும்னா மனக்கட்டுப்பாடு ஒன்று தானே. நமக்கு வேணாம் மது பழக்கம், வேணாம் முன்னே குடி பழக்கம். வீணா உடம்பு கட்டு குடலு வேகுமே. நம்ம ஆசை நாட்டில் இப்ப உள்ள இளைஞர்களுக்கு பொண்ணு கிடைக்கலன்னே. நம்ம ஆசை மனைவி உள்ள நம்ம அப்பே ஆத்தா நம்ம நம்பி இருந்துற இந்த ஜீவனெல்லாம் பழகிய நண்பர்கள்லாம் நல்ல வேலை பார்த்த நல்ல வேலை அட எல்லாமே தான் இந்த பாலா போன இந்த குடினால இன்னைக்கு தமிழ்நாட்டில் பல குடும்பம் தெருவில் வாடுது. வேணாம் குடி பழக்கம்.